நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்தில் ஸ்ருதிஹாசனும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் ஏற்கனவே வெளியாக இருந்தது. தலைவர் கூட அவங்க இருக்கும் புகைப்படங்கள்லாம் கூட வெளியாக இருந்தது. இப்போ வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே அவங்க என்ன கேரக்டரில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற கேரக்டர் நேமையும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. பிரீத்தி அப்படிங்கிற கேரக்டரில் தான் இந்த படத்தில், கூலி படத்தில் வந்து ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க. ஆனால் இதில் ரொம்பவே வித்தியாசமாக, அதாவது கூலி படத்துலேருந்து வெளியான படங்கள்லேயே இந்த படத்தில் தான் வித்தியாசமாக வாட்ச் இல்லாமல் ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுருக்காங்க நம்ம ஸ்ருதிஹாசன். இந்த புகைப்படத்துலேயும் பேக்ரவுண்டில் வாட்ச் இருக்குது. பட் இவங்க கையில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயுதம் வச்சுருக்காங்க. அதை வந்து ஒரு அதிர்ச்சியில் பார்க்குற மாதிரி ஒரு புகைப்படம் தான் வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் தரமான அப்டேட்டாக இருக்குது. இனி அடுத்தடுத்து யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆவல் எழுந்திருக்கு.